Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி 2 கிலோ மட்டன் நல்ல பிரியாணி செய்யறதுக்கு தேவையான மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி சைஸோடு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அலம்பி எடுத்து அந்த மட்டனை குக்கரில் போட்டுங்க. நம்ம வந்து வழக்கமாக பார்த்திங்கனாக்கா வீட்டுக்கு தானே செய்ய போகிறோம். வீட்டுக்கு செய்கிறோன்னும் போது நம்ம பிரியாணி குண்டாலே வச்சு நம்ம செய்யும்போது அந்த மட்டனில் வந்து அந்த டேஸ்ட் சரியாக இருக்காது. அதே போல் 100% வெந்துருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக குக்கரில் போட்டுட்டு அதுக்கு தேவையான மசாலாக்கள், மட்டன் மசாலா, வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவைப்பட்ட உப்பையும் போட்டு அதாவது நல்லா கலரி விட்டுருவோம். நல்லா கலரி விட்டுடும். அந்த மசாலா எல்லா பீஸ்லேயும் ஒட்டுற மாதிரி கலரி விட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி, கண்டிப்பாக தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் விட்டு மூடி போட்டு வச்சுருவோங்க. குறைஞ்சது ஒரு 5 6 7 விசில் விட்டுடலாம். கண்டிப்பாக அந்தளவுக்கு விசில் விட்டு நம்ம செய்யும்போது தான் பிரியாணி பிரியாணியாக இருக்கும், மட்டனும் நல்லா வெந்து சூப்பரான சுவையில் இருக்கும். இப்போ அது தாளிப்புக்கள், பிரியாணி தாளிக்க நம்ம பண்ணலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பூ இதையெல்லாம் போட்டு வணக்கிட்டு கூடவே நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு நல்லா வணக்கியாச்சு. அதுக்கப்புறம் நறுக்கின தக்காளி, 2 கிலோ அரிசி, அதாவது 2 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு, அதாவது 2 கிலோ மட்டன், அதுக்கு தேவையான அளவுக்கு அரிசி போட்டு இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாக்கள் தான் இப்போ நம்ம ரெடியாக இருக்குது. தக்காளி நல்லா வந்து வேக விடுவோம். தக்காளி நல்லா வெந்து அந்த ஓரளவுக்கு தொக்கு பிரியணும்னு இல்லைன்னாலும் தக்காளி நல்லா குழைய வேகணும். வெந்தால் மட்டும்தான் டேஸ்ட் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் மட்டனுக்கு அதிகமாக தக்காளி பயன்படுத்துகிறதும் கூடாது, தேவைக்கு மட்டும் கொஞ்சமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ தக்காளி போட்டாச்சு. இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம பயன்படுத்தலை. அதே போல் மட்டன் வேக வைக்க என்ன தேவையோ அதையும் நம்ம குக்கரில் போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போ தக்காளியை நல்லா வேக விடுவோம். நல்லா வேகட்டும். தக்காளி அது குழஞ்சி தொக்கு பிரிகிற மாதிரியே வேகட்டும். கூடவே கொஞ்சம் நமக்கு தேவையான உரப்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தேவைக்கு ஏற்ப போட்டு நல்லா வதக்கிடலாம். கூடவே கொஞ்சம் மட்டன் மசாலா கொஞ்சம், அதாவது 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன், எதுக்குன்னா அந்த வாசத்துக்காக வேண்டி மட்டும், ஃப்ளேவருக்காக, சரிங்களா. கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டாச்சு. எடுத்து வச்சிருந்த புதினா இழைகளையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும்.
கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிட்டு இப்படி நமக்கு வதங்கும் போது சரியாக வந்து வதங்கலை, அந்த தக்காளியோட பச்சை வாசம் சரியாக போகலை அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நல்லா இறுக நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா ஒரு 6 அல்லது 7 விசில் விட்டு எடுத்த மட்டன் அதை அப்படியே எடுத்து கொட்டிடலாங்க. அப்படியே எடுத்து இந்த மசாலா தயாரான நிலையில் வச்சுருப்போம். அந்த நேரத்தில் அதில் கொட்டி நல்லா கிளறி விடுங்க. கூட இந்த மசாலாவும் அந்த மட்டனில் ஏறட்டும். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சோம்னாக்கா நமக்கு நல்லா கொத கொதன்னு கொதிச்சு மட்டன் வந்து நல்லா வந்து உரப்பு உப்பு உரப்பு எல்லாம் சரியாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ மட்டன் வந்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. அதாவது மசாலா கலவையோடு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி அளவு பார்த்து தான் நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? மட்டனில் தண்ணி குறைவாக தான் இருந்துச்சு. அப்படி இருந்ததையும் நல்லா நம்ம இறுக வச்சு நல்லா வந்து மட்டனில் ஏறட்டும்னு விட்டுட்டோம். இப்போ தண்ணி பார்த்திங்கனாக்கா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் பயன்படுத்தின்னு இருக்கேன். நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கும் போது பார்த்திங்கனாக்கா தேவையான அளவுக்கு உப்பு பயன்படுத்தியிருக்கோமா, காரம் பயன்படுத்தியிருக்கிறோமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இது சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அலம்பி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ட்ரையாக அலம்பி எடுத்து வச்சுருக்கிற அரிசி, அது பச்சை புல்லட் ரைஸாக இருக்கட்டும் இல்லை பிரியாணி அரிசியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இருக்கிற தண்ணியை நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறமா வெறுமனே அரிசியை மட்டும் நம்ம களைஞ்சி எடுத்து போடலாங்க. அரிசி வந்து நம்ம போட்டுருவோம். மிச்சம் மீதி இருக்கிற எல்லா அரிசியும் அப்படியே கொட்டிட்டு நல்லா கிளறி விடுங்க. அதே போல் பார்த்திங்கனாக்கா அரிசி வந்து நம்ம போட்டதுக்கப்புறமா அடிக்கடி அடிக்கடி வந்து நம்ம கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. நம்ம பயன்படுத்துறது பச்சரிசி அப்படிங்கிறதுனால டக்குன்னு வந்து சாதம் வந்து நம்ம கிளறும் போது வேகமாக கிளறுவோம், சாதம் உடஞ்சிரும். அதனால் உடையாமல் இருக்கணுனாக்கா அதிகமாக அடிக்கடி போட்டு கிளறிக்கிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சமாக அப்படியே அன்னக்கரண்டியை விட்டு அப்படியே மேலாப்பில் நம்ம திருப்பி விட்டாலே நமக்கு போதுமானது. சரிங்களா? நல்லா திருப்பி விட்டுருவோம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம பிளேட்டை போட்டு மூடி வைக்கலாங்க. இந்த டைமில் நம்ம திரும்ப எடுக்கும்போது உப்பு உரப்பு சரியாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கிளறி விட்டுருங்க. நான் கலர் எதுவும் பயன்படுத்தலை, வீட்டுக்கு தேவையானது தானே, அதனால் கலர்ஃபுல் எதுக்கு அப்படின்றதுனால கலர் பயன்படுத்தாமல் நேச்சுரலாக நார்மலாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பயன்படுத்தின்னு இருக்கேன். கொத்தமல்லி இலைகளை தூவி அப்படியே மேலாப்பில் மூடியாச்சு. மூடிட்டு இப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம கீழே ஃப்ளேமாக, அதாவது ரொம்ப தீ வந்து மிக குறைவான முறையில் வச்சுட்டு டம்மு, அதாவது சுடுதண்ணி காய வச்சு மேலே டம்மு வச்சிடலாங்க ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் கழட்டி எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். டம்மு செம்மையாக அருமையான ஒரு மட்டன் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மேலே அப்படியே நெய் விட்டு கூட நம்ம கலரி விடலாம். வேண்டாம், இது ஏற்கனவே மட்டன் பிரியாணி அப்படின்றதுனால நான் வந்து வேறு எதுவும் பயன்படுத்தலை, இருக்கிறது இருக்கிற மாதிரியே பயன்படுத்தின்னு இருக்கேன். அருமையான ஒரு மட்டன் பிரியாணி பக்காவாக ரெடியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். கண்டிப்பாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கு சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னாக்கா காடை கிரேவி, கூடவே சிக்கன் 65 இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் இப்போ தான் பண்ணுறீங்க, இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. பதிவுகள் வந்து உடனே உடனே உங்களை வந்து சேரும். இது வந்து பார்த்திங்கனாக்கா எங்கள் வீட்டு மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டுக்கு கிளம்புறாப்புல, அதுக்கான விருந்து தான் இதுங்க. ஓகே, அருமையான மட்டன் பிரியாணி.